வணக்கம் பிள்ளைகள், இன்று நாங்கள் புலமைப்பரிசில் பரீட்சைக்கு வரக்கூடிய கணக்குகளில் மிக முக்கியமான கணக்கு ஒன்றினை பார்க்க இருக்கின்றோம். வாருங்கள், காணொளிக்குள் செல்வோம். பாருங்க பிள்ளைகள், இந்த கணக்கை இந்த வட்டம், அதாவது இதுல ஒரு வட்டம் போட்டு இருக்குது பாருங்க. இவ்வட்டம் சரிதாவிடம் உள்ள பணத்தை குறிக்கின்றது. இவ்வட்டம் என்னவாம்? சரிதாவிடம் இருக்கிற பணத்தை குறிக்கிறதாம். இவ்வுருவில் நிழற்றப்பட்டுள்ளது. சரிதாவிடம் உள்ள பணத்தில் ரூபா அறுபதை குறிக்கின்றது. இந்த சரிதாவிடம் உள்ள பணம் தான் பிள்ளைகள் இந்த வட்டம். இந்த சரிதாவிடம் உள்ள பணத்தில வந்து ரூபா அறுபதை இந்த நிழற்றப்பட்டுள்ள இரண்டு பகுதியும் சேர்த்து குறிக்குதாம். சரிதானே? அந்த நிழற்றப்பட்டுள்ள பகுதியின் பெறுமதி எவ்வளவு பிள்ளைகள்? அறுபது. சரி பிள்ளைகள், சரிதாவிடம் உள்ள மொத்த தொகை யாது? சரிதானே பிள்ளைகள்? ரூபா நூற்றி இருபது, ரூபா நூற்றி எண்பது, ரூபா அறுநூறு. வடிவ கவனிக்கணும் பிள்ளைகள். இந்த வட்டம் வந்து சரிதாவிடம் உள்ள பணத்தை குறிக்கிறது. இந்த நிழற்றப்பட்டுள்ள பிரதேசங்கள் வந்து அறுபதை குறிக்கின்றதுண்டா. அப்ப ரெண்டும் சேர்த்து தானே பிள்ளைகள் அறுபது. அப்ப ஒரு பகுதி வந்து முப்பது. அப்ப இங்கால பகுதியும் என்னவா இருக்கு? முப்பது. பிள்ளைகள், இது வந்து சம சரி சமனாகத்தான் பிரித்திருக்குதா? சரிதானே? நான் படம் கீரைக்குள்ள சில வேளைகளில கூட குறைய இருக்கு, நீங்கள் அதுகளை பொருட்படுத்த கூடாது. சரிதானே? ஓகே, இப்ப வந்து முப்பது முப்பது. அப்ப எத்தனை பகுதி இருக்குன்னு பார்க்கணும் பிள்ளைகள். ஒன்று, ரெண்டு, மூன்று, நாலு, ஐந்து, ஆறு பகுதி இருக்கு. ஒரு பகுதி எவ்வளவு பிள்ளைகள்? முப்பது. அப்ப ஆறு பகுதியும் எவ்வளவு பிள்ளைகள்? முப்பதை ஆறால பெருக்க வேண்டும். பெருக்கினால் பிள்ளைகள் ஆறு சைபர் சைபர் ஆறு மூன்று பதினெட்டு, நூற்றி எண்பது ரூபாய். சரிதாவிடம் உள்ள மொத்த தொகை எவ்வளவு பிள்ளைகள்? நூற்றி எண்பது ரூபாய். சரியா பிள்ளைகள்? விளங்கிட்டுதா? இந்த கணக்கு விளங்கிட்டு தானே? இன்னும் ஒரு கணக்குல சந்திப்போம் பிள்ளைகள். ஓகே, பாய்.